பொற்கை கைகள் ஒலி செய்ய கவிஞரை நாம் வரவேற்போம்.
எல்லாம் நீயாகினாய், நானிலத்து மக்களுக்கு தாயாகினாய், உன் புகழை சொல்வதற்கே உருவாக்கினாய், உன் புகழை சொன்னதனால் என்னை உயர்வாக்கினாய். மதுரை மீனாட்சி வணக்கம். தமிழ். அருவி சுருதி சத்தம் சத்தம், அழகு கிளிகளின் முத்தம் முத்தம். அருவி சுருதி சத்தம் சத்தம், அழகு கிளிகளின் முத்தம் முத்தம். கற்க கற்க சொர்க்கம் சொர்க்கம், சொர்க்க தமிழ்தான் நெஞ்சில் நிற்கும். அழகு கலையின் உச்சம் உச்சம், இந்த அறிவு சபையும் மெச்சும் மெச்சும். அழகு கலையின் உச்சம் உச்சம், அறிவு சபையும் மெச்சும் மெச்சும். தெற்கு பொதிகை தென்றல் குதிரை தொட்டு சுமக்கும் வெற்றி தமிழை. தத்தித் தவழும் நொண்டிச் சிந்து, தகிட தகிமி சந்த பந்து. தத்தித் தவழும் நொண்டிச் சிந்து, தகிட தகிமி சந்த பந்து. அடிக்கும் இசையோ ஒலிக்கும் சபையோ கழிக்கும் தமிழே வணக்கம் வணக்கம். மதுரையில் கள்ளழகர் திருவிழா பார்த்த கண்கள் இந்த கண்கள். மதுரையில் கள்ளழகர் திருவிழா பார்த்த கண்கள் டெல்லியில் கம்பர் திருவிழா காண்கிறது. டெல்லியில் கம்பர் திருவிழா காண்கிறது. மதுரைக்காரனுக்கு இது ஒரு அதிசயம். இந்த மதுரைக்காரனுக்கு இது ஒரு அதிசயம். இது உங்கள் மனதை சொல்லும் மற்றொரு மகத்துவம். உங்கள் மனதை சொல்லும் மற்றொரு மகத்துவம். இங்கே பார்க்கிறேன், வில் ஏந்தா ராமன் போல் ஐயா KVK Perumal. Will ஏந்தா ராமன் போல் ஐயா KVK Perumal. வினையாற்றும் இலக்குவனாய் செயலர் முத்துவேல். பரதன் போல் துணைத் தலைவர் ரமேஷ். சத்துருக்கன் போல் பொருளாளர் சரவணராஜன். ராம சைன்யங்களாய் எல்லா நிர்வாகிகளும். அதிசயமாகப்படுகிறது. இந்த அவை அயோத்தி ராமனின் அவைக்களம் போல் உள்ளது. இந்த அவை அயோத்தி ராமனின் அவைக்களம் போல் உள்ளது. என்ன வேறுபாடு எனில், அனுமன் அரியணை தாங்கவில்லை. என்ன வேறுபாடு எனில், அனுமன் அரியணை தாங்கவில்லை, அங்கதன் உடைவாள் வாங்கவில்லை, பரதன் கவிகை ஏந்தவில்லை, இருவரும் கவரி பற்றவில்லை. விரைசெறி குழலி இருந்தாலும் வெண்ணெய்மண் தலையின் மரபில் உள்ள மரபுலோர் யாரும் இங்கு இல்லை.
வசிட்டன் துணைய மகுடி இல்லை. ஆனாலும் அத்தனை பேரும் மொத்தமாக அவையில் இருக்கிறார்கள். அத்தனை பேரும் மொத்தமாக இந்த அவையில் இருக்கிறார்கள். அவர்களின் தூலமாக நீங்கள் அமர்ந்துள்ளீர்கள். அவர்களின் தூலமாக நீங்கள் அமர்ந்துள்ளீர்கள், அல்லது உங்கள் தூலத்துள் அவர்கள் அமர்ந்துள்ளார்கள். அவை முன்னவராக ஐயா KVK Perumal இருக்கிறார். பார்க்கிறேன், டில்லி தர்பார் நடந்த இடத்தில் கம்ப தர்பார் நடத்துகிறார். டில்லி தர்பார் நடந்த இடத்தில் கம்ப தர்பார் நடத்துகிறார். சுல்தான் ஆட்சிகள் தொடங்கிய இடத்தில் கம்பனின் சுல்தான் ஆட்சி என்கிறார். சுல்தான் ஆட்சிகள் தொடங்கிய இடத்தில் கம்பனின் சுல்தான் ஆட்சி என்கின்றார். இந்த கம்ப தர்பார் நின்று நிலைக்கும், வென்று தழைக்கும். இந்த கம்ப தர்பாருக்கு இந்த மதுரை புலவரின் மல்லிகைப்பூ வணக்கம். தலைவர், கவியரங்க தலைவர், மரபின் மைந்தர், நாக்கில் சரஸ்வதியை நாட்டியவர். நாக்கில் சரஸ்வதியை நாட்டியவர், தன் வாக்கில் அதனை காட்டியவர். சத்குரு எண்ணத்தின் எழுதுகோல், கவிதை தர்பாரில் மாறாத செங்கோல், கவிதை தர்பாரில் மாறாத செங்கோல். அவர் திருக்கடவூர் அபிராமியின் வீட்டு பரம்பரை. திருக்கடவூர் அபிராமியின் வீட்டு பரம்பரை. பூம்புகார் கல்லூரி தந்த ஏட்டு பரம்பரை. பூம்புகார் கல்லூரி தந்த ஏட்டு பரம்பரை வாழ்த்தி வணங்குகிறது மீனாட்சியின் மதுரை பாண்டி நாட்டு பரம்பரை. மீனாட்சியின் மதுரை பாண்டி நாட்டு பரம்பரை. இனி தொடங்கும் என் தலைப்பான பாட்டு பரம்பரை. குகன் என்னும் வேட்டு பரம்பரை, சுக்ரீவன் என்னும் மலை காட்டு பரம்பரை, வீடணன் என்னும் மாற்று பரம்பரை. இந்த மூன்று பரம்பரைகளையும் தன் தம்பியாக ஏற்ற ராமனை பாடியது கம்பன் என்னும் பாட்டு பரம்பரை. பல பல காவியங்களை மானுடம் கண்டது. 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 ஆனால் இந்த பாட்டு பரம்பரை பாடிய காவியத்தில் தான் மானுடம் வென்றது. மானுடம் வென்றது. பரம்பரைகள் மூத்தது இந்த பாட்டு பரம்பரை. பரம்பரைகள் மூத்தது இந்த பாட்டு பரம்பரை. மற்றதெல்லாம் இதை பற்றும் தலைமுறை. மற்றதெல்லாம் இதை பற்றும் தலைமுறை. பாட்டு பரம்பரை தான் மனித துவக்கத்தின் ஆதிவேர். பாட்டு பரம்பரை தான் மனித துவக்கத்தின் ஆதிவேர். மற்றதெல்லாம் அதன் பாதிவேர். மற்றதெல்லாம் அதன் பாதிவேர். பாட்டு பரம்பரை கடவுளின் முகம். அதை பாடியதிலிருந்து தொடங்குகிறது கம்பநாடனின் யுகம். பாட்டு பரம்பரை மற்ற பரம்பரைக்கு நிறைய கொடுத்துள்ளது. இந்த பரம்பரைக்கு நிறைய கொடுத்துள்ளது. அர்ஜுனனின் வேளாண் பரம்பரைக்கு 70 ஏறு கொடுத்தது. அந்த விளையாட்டு பண்ண பார்த்தீங்களா? என்ன பாட்டு? வந்தவமல்ல வந்தவனு வந்த சனங்களை குந்தவனு. நான் தெற்கு சீமைக்காரன் தானுங்க. நானும் தெற்கு சீமைக்காரன் தான்.
அர்ஜுனனின் வேளாண் பரம்பரைக்கு 70 ஏர்கள் கொடுத்தது. தாயின் கருவறைக்கு தசரத குமாரர்கள் என்னும் சீர்கள் கொடுத்தது. தஞ்சை இனியனின் இளைய தலைமுறையா இணைய தலைமுறைக்கு இன்டர்நெட் கனெக்ஷன் எப்போதும் கொடுத்தது. எங்க பரம்பரை பார்த்து பாருங்க, இன்டர்நெட் கனெக்ஷன் எப்போதும் கொடுத்தது. கண்ணும் கண்ணும் கவினால் அது கட்செவி வாட்ஸ்அப். கண்ணும் கண்ணும் கவினால் அது கட்செவி வாட்ஸ்அப். இருவரும் மாறிப்பூக்கு இதயம் மீறினால் அது பற்றியம் மெசஞ்சர். அனுமத்தூது ஆன்லைன் இயங்கலை. அனுமத்தூது ஆன்லைன் இயங்கலை. ஆறுதல் சொன்ன திரிசடை அருகிருக்கும் அருகலை ஒய்ஃபை அருகிருக்கும் அருகலை. இடையில் பட்டாபிஷேகத்தை முடக்கத்தை கைகேயி முடக்கலை ஆஃப்லைன். தேவையின்றி ஊடாடிய சூர்பனகை ஊடலை ஒரு புளூடூத் இப்படி உங்களுக்கு கொடுத்துருக்கிறோம். இப்படி பாட்டு பரம்பரை பற்றி சொல்லவும் நிறைய உண்டு, அதை வெல்லவும் நிறைய உண்டு. பாட்டு பரம்பரை பிதாமகன் கம்பன். அந்த கம்பனிடம் சில கேள்விகள் கேட்பது அவன் வீட்டு கட்டுத்தறியான இந்த வம்பன். பாட்டு பரம்பரையின் பிதாமகன் கம்பன். அந்த கம்பனிடம் சில கேள்விகள் கேட்பது அவன் வீட்டு கட்டுத்தறியான இந்த வம்பன். அவன் கவி சக்கரவர்த்தி. சக்கரவர்த்தியிடம் சாமானியன் கேள்வி கேட்கக்கூடாது என்பது ஒரு கால சட்டம். அவன் கவி சக்கரவர்த்தி. சக்கரவர்த்தியிடம் சாமானியர்கள் கேள்வி கேட்கக்கூடாது என்பது ஒரு கால சட்டம். அதை உடைத்தெறிந்தது கம்பனின் குற்றம். அதை உடைத்தெறிந்தது கம்பனின் குற்றம். மன்னவனும் நீயோ வளநாடு முன்னதுவோ உன்னையறிந்தோ தமிழை ஓதினே என்று அதை உடைத்தெறிந்தது கம்பநாராயணன் குற்றம். புவி சக்கரவர்த்தி போடா என்றவன் அந்த கவி சக்கரவர்த்தியிடம் இந்த கருத்து கேள்வி வேண்டாம் என்றா சொல்லுவான். கேள்விகள். கவி சக்கரவர்த்தியே கவி சக்கரவர்த்தியே காலங்கள் போற்றும் கவி சக்கரவர்த்தியே, கவி சக்கரவர்த்தியே கவி சக்கரவர்த்தியே காலங்கள் போற்றும் கவி சக்கரவர்த்தியே, உலக அதிசயம் 7 என்கிறார்கள். உலக அதிசயம் 7 என்கிறார்கள். நீ அவர்கள் என்ன மறந்த 8வது அதிசயம் இலக்கிய அதிசயம். உலக அதிசயம் 7 என்கிறார்கள். நீ அவர்கள் என்ன மறந்த 8ஆம் அதிசயம் இலக்கிய அதிசயம். நாட்டு அதிசயம் போல் நீ ஒரு பாட்டு அதிசயம். நாட்டு அதிசயம் போல் நீ ஒரு பாட்டு அதிசயம். நீ 12,000 பாடல்களை எப்படி படைத்தாய்? கேள்வி. நீ 12,000 பாடல்களை எப்படி படைத்தாய்? நான் கேட்கிறேன். அது பாற்கடல் அமுதையா அள்ளி நீ குடித்தாய்? 12,000 பாடல்களை படைத்தாய். அந்த பாற்கடல் அமுதையா அள்ளி நீ குடித்தாய்? சூரியன் எழுந்து மாலையில் விழுந்து காலையில் எழுமுன், சூரியன் எழுந்து மாலையில் விழுந்து மீண்டும் காலையில் எழுமுன் 700 பாடல்கள் எப்படி எழுதினாய்? 700 பாடல்கள் எப்படி எழுதினாய்?
700 பாடல்கள் எப்படி எழுதினாய் ஓலையில்? சூரியன் எழுந்து மாலையில் விழுந்து மீண்டும் எழுமுன் 700 பாடல்களை எப்படி எழுதினாய் ஓலையில்? நான் கேட்கிறேன், எத்தனை செல் உந்தன் மூளையில்? எத்தனை செல் உந்தன் மூளை? எல்லா இலக்கியங்களும் மன்னனை உயிர் என்றிட நீ மட்டும் உடல் என்கிறாய். மன்னன் உயிர்த்தே மன்னனை உலகம் சங்க இலக்கியம். அப்படி எல்லா இலக்கியங்களும் மன்னனை உயிர் என்றிட நீ மட்டும் உடல் என்கிறாய். உயிரெல்லாம் ஒரே ஊர் உடம்பு மாயினான் தத்தரன் சொல்வார். மக்களே உயிர், மன்னவன் உயிர்தாங்கும் உடல் என்று கூறிய புது தர்மம் என்ன? மக்களே உயிர், மன்னன் உடல் என்று சொன்ன புது தர்மம் என்ன? உன் மனம் கொண்ட மர்மம் என்ன? மனம் கொண்ட மர்மம் என்ன? எல்லா இலக்கியங்களும் அவரவர் கடவுளை அடையாளப்படுத்தும் போது பரம்பொருள் என்று நீ நம்பிய ராமகாவியத்தில் கடவுள் வாழ்த்தில் வடிவத்தை குறியீடாக காட்டாமல் தலைவன் என சொன்ன தர்மம் என்ன? தலைவன் என சொன்ன தர்மம் என்ன? உன் மனத்துக்குள் இருந்த மர்மம் என்ன? பொது உடைமை பேசுவது இந்த காலம், பொது உடைமை பேசுவது இந்த காலம், அந்த பொழுதே அரும்பாதது அந்த காலம். பொது உடைமை பேசுவது இந்த காலம், அந்த பொழுதே அரும்பாத அந்த காலம். அந்த ஆதிக்க காலத்தில் அரசியல் வெப்பத்தில் இல்லாரும் இல்லை உடையாரும் இல்லை என சோசலிசம் பேசிய துணிவின் தர்மம் என்ன? நீ சோசலிசம் பேசிய துணிவின் தர்மம் என்ன? உன் மனத்துக்குள் இருந்த மர்மம் என்ன? மூல காதையில் உனக்கு அப்படி என்ன முனிவு? மூல காதையில் உனக்கு அப்படி என்ன முனிவு? அதை முறித்து எழுத முடிந்தது எப்படி உன் துணிவு? அதை முறித்து எழுத முடிந்தது எப்படி உன் துணிவு? உன் இதயத்துள் எப்படி நுழைந்தது சோசலிச கனவு? உன் இதயத்துள் எப்படி நுழைந்தது சோசலிச கனவு? அதை எத்தனை காலம் அடைகாத்தது இந்த தினவு? எத்தனை காலம் அடைகாத்தது இந்த தினவு? சொல் கம்பனை சொல். வனச்சிறைக்குள் சீதையை வைக்கும் முன் ராவணன் மனச்சிறைக்குள் வைத்தானே. வனச்சிறைக்குள் சீதையை வைக்கும் முன் ராவணன் மனச்சிறைக்குள் வைத்தானே. எப்படி செய்தாய் கற்பனை? எப்படி செய்தாய் கற்பனை? உன்னால் பல பிரசங்கிகளுக்கு நல்ல வாய் விற்பனை. உன்னால் பல பிரசங்கிகளுக்கு நல்ல வாய் விற்பனை. சொல் கம்பனை சொல். சொல்லுக்கு சொல்லோ சுகம் சேர்த்தது எப்படி? அதில் கல்லுக்கு மேலாக போதை வந்தது எப்படி? இல்லாத உவமையெல்லாம் எங்கிருந்து பெற்றாய்? இல்லாத உவமையெல்லாம் எங்கிருந்து பெற்றாய்? அந்த சரஸ்வதியின் மடியிருந்தா தமிழை நீ கற்றாய். அந்த சரஸ்வதியின் மடியிருந்தா தமிழை நீ கற்றாய். இப்படி நீ பாடுவதற்கு என்னதவம் உற்றாய்? இப்படி நீ பாடுவதற்கு என்னதவம் உற்றாய்? உன்னை வரம் செய்து பெற்றாலோ தமிழென்னும் நற்றாய். உன்னை வரம் செய்து பெற்றாலோ தமிழ் என்னும் நற்றாய். நாட்டு அதிசயம் போல் பாட்டு அதிசயம் நீ எத்தனை எத்தனை ஓசை வைத்தாய்.
அத்தனையிலும் ஆசை வைத்தாய், எத்தனை எத்தனை ஓசை வைத்தாய், இயம்புட இயம்புட ஆசை வைத்தாய். என்ன சத்தம்? வில் ஒடிந்த சத்தம், கல் எழுந்த நிசப்தம், புல் விரியும் ஓசை, புல் பேசிய பாசை, நெல் பேசிய சாலை, கள் ஒழுகிய பாலை, பூ பேசிய மொழிகள், தேன் பூசிய பொழில்கள், கடல் எழுப்பு போதை, அது கடவுள் அமைத்த பாதை, ராமன் கண்ட சீதை, ராவணன் கொண்ட போதை, தாடகை நகைத்த நகை, சூர்பனகையின் நடை, வெய்யோன் ஒளியின் அலை, பொய்யோ எனும் இடை, அனுமன் பேசிய பேச்சு, அங்கதன் பேசிய தூது, ராவணன் நடந்த கம்பீரம், ரம்பை ஊர்வசி ஒய்யாரம், மண்டோதரியின் மாங்கல்யம், அதில் வரைந்திருக்கும் பெருஞ்சோகம், மாரீசனின் மாயம், லக்குவன் பேசிய நியாயம், இந்திரஜித்தனின் ஊக்கம், கும்பகர்ணனின் தூக்கம், போரில் சிதறிய உடலம், கதைக்குள் சேர்த்த படலம். எப்படி கம்பனை சாத்தியம்? எப்படி கம்பனை சாத்தியம்? உன்போல் எழுத முடியாத சத்தியம், உன்போல் எழுத முடியாத சத்தியம். இன்னும் இன்னும் ஐயம் கேட்டால்தான் அறிவு உய்யும். இன்னும் இன்னும் சில ஐயம் கேட்டால்தான் என் அறிவு உய்யும். தாயின் முலையா சரயு நதி, கம்பனே, தாயின் முலையா சரயு நதி, அந்த சான்றோர் கவிதையா கோதாவரி, அந்த சான்றோர் கவிதையா கோதாவரி, சாளரந்தோறும் சந்திரமதி, சாளரந்தோறும் சந்திரமதி, இல்லை தாமரை பூத்ததோ ஜன்னல் வழி, இல்லை தாமரை பூத்ததோ ஜன்னல் வழி, வரம்பெல்லாம் முத்து குவியலடி, தத்தம் வாய்மடை தோறும் பணிலமடி, புறம்பெல்லாம் செந்தேன் பொழியும்படி, மேல் குளியலாம் கழுநீர் கொள்ளையடி, தயிரை கடையும் மத்தின் ஒளி, தயிரை கடையும் மத்தின் ஒளி, அது சந்தம் மாதர் வளையல் ஒலி, உயிரை கடையும் காதல் மொழி, அது ஒவ்வொன்றும் தமிழின் வைப்பு நிதி, ஒவ்வொன்றும் தமிழின் வைப்பு நிதி. எத்தனை எத்தனை ஓசை வைத்தாய், அதை இயம்புட இயம்புட ஆசை வைத்தாய், வித்தக மொழியில் நேச வைத்தாய், அது சத்தியமெனும் தர்மம் வைத்தாய், வித்தக மொழியில் நேசம் வைத்தாய், அது சத்தியமெனும் தர்மம் வைத்தாய். எப்படி கம்பனை சாத்தியம்? எப்படி கம்பனை சாத்தியம்? உன்போல் எழுத முடியாத சத்தியம், உன்போல் எழுத முடியாத சத்தியம். வாருங்கள் நண்பர்களே, கம்பனுக்கு ஒரு உறுதி கொடுப்போம், கம்பனுக்கு ஒரு உறுதி கொடுப்போம். அதை கம்பனுக்கு செய்யும் கைமாறு என்று நினைப்போம். எப்படி? அன்பினில் ராமனாக இருப்போம், ஆற்றலில் அனுமனாகி சிறப்போம். அன்பினில் ராமனாக இருப்போம், ஆற்றலில் அனுமனாகி சிறப்போம், பண்பினில் பரதனாக ஆள்வோம், பாசத்தில் லக்குவனாய் வாழ்வோம், துன்பினில் சுகமெனக் கொள்வோம், துன்பனில் சுகமெனக் கொள்வோம், துயரெனில் சீதை போல் வெல்வோம், நண்பனில் குகனெனக் காப்போம், நற்கவி கம்பன் போல் யாப்போம். நன்றி, வணக்கம்.
சட்டசபையிலே கேள்வி நேரத்தில் உந்தன் மூளையில் என்று கேட்டார். நான் கம்பனை கேட்டேன், எத்தனை மூளைகள் உனது தலையில் என்று. இந்த கேள்விகளுக்கு சேர்த்து கம்பன் சொன்ன பதில், நதி மூலம் ரிஷி மூலம் ஆராயக்கூடாது, கவி மூலம் என்னவென்று கவிஞனுக்கே தெரியாது.
காலத்திடம் கவிஞன் ஒரு கருவியாகிறான். காலத்திடம் கவிஞன் ஒரு கருவியாகிறான். எங்கோ கொட்டும் மழை காரணமாய் அருவியாகிறான். காலத்திடம் கவிஞன் ஒரு கருவியாகிறான். எங்கோ கொட்டும் மழை காரணமாய் அருவியாகிறான். நேரத்தினை நிமிடத்தினை நுகர்ந்து வாழ்கிறான். சில நொடிகளின் மேல் அழுத்தமாக அமர்ந்து போகிறான். இதுதான் கவிதையின் இனிய ரகசியம் என கம்பன் வழி நின்று நான் வழங்குகின்றேன்.